ஹசரத் துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க கிட்ட ஒரு மனிதர் வந்து எனக்கு இறை ஞானத்தை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அப்படியா, சரி இருப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வச்சிருக்காங்க. 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷம் ஆகி அந்த மனுஷனுக்கு என்ன பண்ணல, மாரிஃபத்துடைய அந்த இறை ஞானத்தை அவர் போதிக்கல. இந்த 2 வருஷம் ஆனதுனால அந்த மனிதர் என்ன பண்றாரு, ரொம்ப கோவப்பட்டு, நீங்க 2 வருஷம் ஆகி நீங்க எனக்கு எதுவுமே சொல்லி தரல, அதனால இப்பவே நீங்க என்ன பண்ணி ஆகணும், இறைவன் சம்பந்தப்பட்ட அந்த ஞானத்தை, மாரிஃபத்துடைய அறிவை எனக்கு நீங்க போதிச்சாகணும், கற்றுக் கொடுத்தாகணும்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறாரு. சரிப்பா உனக்கு நான் கத்துத்தரேன், அதுக்கு முன்னாடி பக்கத்து ஊர்ல என்னுடைய நண்பர் இருக்காரு, அவர்கிட்ட கொண்டு போய் இதை கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்துல ஒரு பொருளை போட்டு மேல ஒரு மூடியும் போட்டு இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்குறாரு. இதை கொண்டு கொடுத்துட்டு வரதுக்குள்ள பாதி தூரத்துல போனோடனே அந்த மனிதர் என்ன பண்றாரு, உள்ள என்ன இருக்குங்கிற ஆர்வத்துல திறந்து பாக்குறாரு. திறந்து பார்த்தா உள்ள இருந்து ஒரு உயிரோட எலி துள்ளி குதிச்சு ஓடி போகுது. இதை பார்த்தோன்னே அந்த மனிதருக்கு இன்னும் கோபம் அதிகமாயிருது. திரும்பி நேரா வந்துட்டாரு இங்க துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி கிட்ட வந்துட்டு, நீங்க என்னை ரொம்ப நீங்க என்ன பண்றீங்க, முட்டாளா நினைச்சேன் இது பண்றீங்க, ரொம்ப நீங்க வந்து என்னை கேலிக்குரியவனா நீங்க ஆக்குறீங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னு சொன்னா நீங்க ஒரு உயிரோட எலியை போட்டு என்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சொன்னாரு துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி, பாருப்பா நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு தான் சொன்னேன். ஆனா நீ என்ன பண்ண, திறந்து பார்த்து வந்திருக்க, திறந்து பார்த்தங்கிறது அது போயிருக்கு, நீ திறந்து பார்க்கலாம் அது என்ன இருக்குன்னு தெரியாது இல்லையா? அப்போ நீ என்ன பண்ணல, ஒரு சாதாரண ஒரு எலியவே உன்னால பாதுகாப்பா கொண்டு போக முடியல, பாதுகாக்க முடியல, அவ்வளோ உயர்ந்த இறைவனுடைய ஞான ரகசியத்தை நீ எப்படிப்பா பாதுகாப்ப, அதனால நீ இதுக்கு தகுதி இல்லாதவன் சொல்லி அவர் அனுப்பி விட்டார்.